ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஆறாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? நிலையாளா நின் வணங்க வேண்டாயேயாகிலும் என் முலையாள ஒரு நாள் உன் அகலத்தால் ஆளாயே. சிலையாளா மரமெய்த திரளாளா திருமெய்ய மலையாளா நீயாள வளையாள மட்டுமே. நிலையாளா நின் வணங்க வேண்டாயேயாகிலும் என் முலையாள ஒரு நாள் உன் அகலத்தால் ஆளாயே. சிலையாளா மரமெய்த திரளாளா திருமெய்ய மலையாளா நீயாள வளையாள மாட்டோமே. நிலையாளா நின் வணங்க வேண்டாயே யாகிலும், நிலை பெற்ற ஆளாக, உன்னுடைய நிலை பெற்ற ஆளாக உன்னை நாங்கள் நான் வணங்கும்படியாக நீ ஆசைப்படாட்டாலும், நீ நின் வணங்க வேண்டாயே ஆகிலும். நிலையாளான நிலை பெற்ற திறமை தாசாமி பர்மனெண்ட் எம்ப்ளாயிங்கிற மாதிரி நிலையாளா அப்படி ஒரு என்னை ஆட்கொண்டு உன்னை நான் வணங்க நீ ஆசைப்படலாம் படாட்டி கூட அப்படின்னு அர்த்தம். புரியுதா? நிலையாளா நின் வணங்க வேண்டாயே ஆகிலும் என் முலையாள ஒரு நாள் உன் அகலத்தால் ஆளாயே. வேற ஒன்றும் இல்லை, என்னோட என்னை உன்னோடு மார்போடு அணைத்து கொள்ள ஒரு நாள் நிச்சயம் வருவாய், வந்து என்னை ஆளுவாய், அதான் அர்த்தம். என் முலையாள ஒரு நாள் உன் அகலத்தால் ஆ ஆளாய். அகலம்னா அவருடைய மார்போடு, அகலம்னா மார்பு, அகலத்தால் ஆளாயே என்னை உன் மார்போடு அணைத்து கொள்ள ஒரு நாள் வந்து ஆளுவாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. புரியுதா? நிலையாளா நின் வணங்க வேண்டாயேயாகிலும் என் முலையாள ஒரு நாள் உன் அகலத்தால் ஆளாயே. சிலையாளா வில்வீரன் உச்சிர உச்சிறந்தவன் சுவாமி கண்ணன் ராமனை சொல்கிறார். சிலையாளா மரமெய்த திரளாளா, ஏழு மரத்தை எய்த திறமை மிக்கவனே. திருமெய்ய மலையாளா, திருமெய்ய மலையில் எழுந்து கொண்டு எழுந்தருளி இருக்கும் சுவாமியே நீயா ஆள, நீ வந்து எங்களை ஆளும் பொழுது வளையாள மாட்டோமே. வேற ஒன்றும் இல்லை, வளைய வளையை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம். வலை கழண்டு போச்சு, திருக்கு போச்சு அப்படின்னா ஒரு ப்ராப்ளம் இருக்காது. வலை போகாது கையை விட்டு. அதனால் வலையை பற்றி நாங்கள் ஆள மாட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். எப்படி சொல்கிறார் பாருங்க. சிலையாளா மரமெய்த திரளாளா திருமெய்ய மலையாளா நீயாள வளையாள மாட்டோமே. வளையாள மாட்டோம்னா வளை கழல்வதை பற்றி நாங்கள் பேச மாட்டோம், அது ஒரு சிந்தனை இருக்காதுன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. நீ ஆளன்னா நீ என்னுடைய அருகில் வந்து என்னை ஆளும் பொழுது அதெல்லாம் பிரச்சனை இல்லை எங்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை. பாசுரம் இப்படி படிக்கலாம். நிலையா பாசுரம் இப்படி இருக்குது. நிலையாள நிலையாளா நின் வணங்க வேண்டாயே ஆகிலும் என் முலையாள ஒரு நாள் உன் அகலத்தால் ஆடாயே. சிலையாளா மரமெய்த திரளாளா திருமெய்ய மலையாளா நீயாள வளையாள மாட்டோமே. இது வயலாலி திருவாலி பாசுரம். அந்த ஊர் பேர் இங்கே இல்லை, திவ்ய தேசத்தோட பேர் இல்லை, மெய்யமலை தான் இருக்குங்கிறத பாருங்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.